டசால்ட் ரஃபேல் நம்ம இந்தியாவுக்கு ரஃபேல் விமானங்களை உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. இப்போது நம்ம அடுத்த கட்டமாக ஒரு 36 விமானங்களை இந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாங்க போகிறோம். இந்த நிலைமையில தான் பிரான்ஸோட FASF, France Air and Space Force முக்கியமான ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 விமானங்கள் அளவுக்கு ரஃபேலோட F5 வேரியண்ட்டை ஆர்டர் இப்போ பண்ண போகிறாங்க. இந்த ஆர்டரானது பிரான்ஸ்க்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட அதிகமாக நம்மளோட இந்தியாவுக்கு ரொம்பவே முக்கியம். நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, நம்மளோட எதிரியான முக்கியமான எதிரியான சீனா கிட்ட J-20 5th gen aircraft இருக்குது. ஆனால் நம்ம கிட்ட இன்னமும் ப்ராப்பராக ஒரு 5th gen aircraft கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிறதுலே ரொம்பவும் அட்வான்ஸ்டாக இருக்கிறது இந்த Su-30 upgraded MKI வெர்ஷன்ஸும், அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட்டாக இருக்க இந்த ரஃபேல் விமானங்கள் தான். இப்போது இந்த F5ன்றது ரஃபேல் நிறுவனத்தால் உருவாக்கப்படுற இந்த F5 Rafale விமானங்கள்ன்றது கிட்டத்தட்ட ஒரு 5th gen ஏர்கிராஃப்டாக இருக்கும். அமெரிக்காவோட next generation air dominance fighter jet கேட்டகரியில் வர 6th gen ஏர்கிராஃப்ட்டுக்கு அந்த அளவுக்கு ஒத்த விதமாக இந்த ஏர்கிராஃப்டானது இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்தியா சீனாவை கவுண்டர் பண்ணணும்னா இந்த 5th gen ஏர்கிராஃப்டை பொறுத்த வரைக்கும் AMCA வர்றதுக்குள்ள இந்த விமானங்களை கண்டிப்பாக இந்தியா வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு நம்மளோட நிறைய முன்னாள் ஏர்ஃபோர்ஸ் வீரர்கள், நிறைய ஏர்ஃபோர்ஸ் எக்ஸ்பர்ட் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இந்த விமானங்கள் என்ன, உண்மையிலேயே எந்த அளவுக்கு இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். இப்போது அடுத்ததாக நம்ம வாங்க போகிற 36 ரஃபேல் விமானங்களை அப்கிரேடட் வெர்ஷன்ஸாக வாங்க போகிறதா இப்போ ஒரு டாக் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. FCAS, future combat aircraft system. இந்த ஃபியூச்சர் காம்பேட் ஏர்கிராஃப்ட் சிஸ்டம்ன்றது ஒரு 5th gen ஏர்கிராஃப்டை உருவாக்குறதுக்காக 3 நாடுகள் சேர்ந்து ஒன்றா இணைஞ்சு வேலை செஞ்சுட்டு இருக்க திட்டம். முதல்ல பிரான்ஸ், அடுத்தது ஜெர்மனி, அடுத்தது ஸ்பெயின். இந்த 3 நாடுகளில் இருக்க பிரான்ஸை சேர்ந்த டசால்ட் ஏவியேஷன் நிறுவனமும், ஜெர்மனியோட ஏர்பஸ் நிறுவனமும், அது மட்டும் இல்லாமல் ஸ்பெயினோட இந்திரா சைஸ்டமஸ் நிறுவனமும் 3 பேரும் இந்த ப்ராஜெக்ட்ல ஈடுபட்டிருக்காங்க. இவங்களோட முக்கியமான நோக்கமே என்னன்னா, எப்படியாச்சும் 2040க்குள்ள ஒரு 5th gen ஏர்கிராஃப்டை கம்ப்ளீட்டாக இண்டக்ட் பண்ணணும். ப்ரொடக்ஷனுக்கு இல்லை, 2035க்கு அப்புறமாவது அதோட ப்ரொடக்ஷனை தொடங்கி 2040க்குள்ள எப்படியாச்சும் இந்த 5ஆம் தலைமுறை போர் விமானங்களை இண்டிவிஜுவலாக இங்கே இண்டக்ட் பண்ணணுன்றது தான் இந்த ப்ரோக்ராமோட ஒரு முக்கியமான நோக்கம். ஆனால் இப்போ திடீர்னு பிரான்ஸோட ஏர்ஃபோர்ஸ் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, நாங்கள் ஒரு 40 ரஃபேலோட F5 வேரியண்ட்டை வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு. ஒரு நிமிஷம் இரு, ரஃபேல் விமானங்கள் தெரியும், அது என்ன F5 வேரியண்ட்னு சொல்றீங்களா? இந்த ரஃபேலில் நிறைய வேரியன்ட் இருக்கு, F3, F4, F5னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இந்தியா கிட்ட கரண்டாக இருக்கிறது ரஃபேலோட F3 variant. இந்த F3 வேரியண்ட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதுலேயுமே எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கேப்பபிலிட்டி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹெல்மெட் மவுண்டட் டிஸ்பிளே, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. ஆனால் இதுலேருந்து அப்படியே ஒரு படி அப்கிரேட் செய்யப்பட்டு கொண்டு போகப்பட்டது தான் இதோட F4 variant. இந்த F4 வேரியண்ட்டோட இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னா, இதில் யூஸ் பண்ணப்பட்டிருக்க நிறைய medium range air to air மிசைலாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் தேல்ஸ் ஸ்பெக்ட்ரா செல்ஃப் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், இது எல்லாமே F3 வேரியண்ட்ல இருந்து F4 வேரியண்ட்டை மொத்தமாக பிரித்து காட்டும்னே சொல்லலாம். இந்த F4 வேரியண்ட்ன்றது கிட்டத்தட்ட நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேரில் ரொம்பவும் F3 நம்ம இந்தியா கிட்ட இருக்க வேரியண்ட்டை விட ரொம்பவும் அட்வான்ஸ்டாக இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரே டைமில் ஒரு 10 விமானங்கள் கூடயும் 10 கப்பல்கள் கூடயும் ஒன்றா கான்டாக்டில் இருக்க முடிஞ்சதுன்னா இந்த F4 variant அது அப்படியே டபுள் ஆகும். அதிகப்படியான முன்னாடி இருக்க விமானத்தை விட அதிகப்படியான விமானங்கள் கூடயும் அதிகப்படியான கப்பல்கள் கூடயும் இதனால கம்யூனிகேட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இந்த F4 வேரியண்ட்டில் அட்வான்ஸ்டு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸை யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இந்த விமானமும் எதிரியோட ரேடார்களுக்கு அதிகமாக சிக்காது. அதனால இதுவுமே கொஞ்சம் ஸ்டெல்த் கெப்பாசிட்டி கொண்டதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக இதோட F5 variant. இதோட F5 variant கிட்டத்தட்ட ஒரு 5th gen aircraft. இப்போ அவங்க சொல்லியிருக்க கரண்ட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வச்சு பார்க்குறப்பவே இது கிட்டத்தட்ட ஒரு 5th gen aircraft கேட்டகரியில் தான் வரும். ஆனால் அதுக்கும் இதுக்கு ஒரே வித்தியாசம் இதோட டெக்னிக்ஸ், அதாவது இதோட கட்டிங் ஏஜ் கெப்பாசிட்டியாக இருக்கட்டும், இல்லை இதோட ரேடார் அப்சர்வன்ட் மெட்டீரியலாக இருக்கட்டும், இது ஒன்று தான் இந்த 5th gen ஏர்கிராஃப்டையும் இந்த ரஃபேலோட F5 வேரியண்ட்டும் பிரித்து காமிக்கும். இப்போ நம்ம கிட்ட F3 variant தான் இருக்குன்னு சொல்லியிருந்தால, இதில் நம்மளோட இந்தியா இந்த F4 வேரியண்ட்டை வாங்குறதுக்கான ஏதாச்சும் பாசிபிலிட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு இன்னும் 36 விமானங்கள் ரஃபேல் விமானங்கள் ஆர்டர் கொடுத்தது வர வேண்டியது இருக்குது. அந்த 36 விமானங்களையும் நம்ம மேபி இந்த F4 வேரியண்ட்டாக பிரான்ஸ் கிட்ட வேணும்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நம்மளோட இந்தியா இதை கேட்பாங்களான்றது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா F3க்கும் F4க்கும் ஒரு சில வேறுபாடுகள் இருந்தாலும் இந்தியா இந்த இடத்துல F5 தான் கேட்பாங்க. ஏன்னா இப்போதைக்கு நான் முன்ன சொன்ன மாதிரியே சைனா கிட்ட ஒரு 130லேருந்து 150 வரைக்கும் J-20 fighter jets ஆப்ரேஷனலாக மேபி இருக்கலாம். அவங்களோட ப்ரோட்டோடைப்லேருந்து இப்போ ப்ரொடக்ஷனில் இருக்கிறது எல்லாத்தையுமே சேர்த்தாலும் இது கிட்டத்தட்ட 2035க்குள்ள 200 விமானங்களாச்சும் குறைஞ்சபட்சம் மாறும். நம்ம கிட்ட ஒரு மிகப்பெரிய கேப் AMCA வந்தாலுமே, அதாவது இப்போதைக்கு இருக்க கணக்கு பார்த்தோன்னா 2035க்கு அப்புறம் AMCA கொஞ்சம் கொஞ்சமாக இண்டக்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த AMCA விமானங்கள் வந்தாலும் அந்த டைமில் ஒரு சூழ்நிலை நினச்சி பாருங்க. இப்போ சைனா கிட்ட ஒரு 200 விமானங்கள் இருக்குது, ரொம்பவே டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக அவங்களால சொல்லப்படக்கூடிய 5th gen aircraft. ஆனால் அதுவே நம்ம பக்கம் பார்த்தோன்னா எண்ணிக்கையில் ரொம்பவே கம்மியாக, நான் சொல்கிறது வந்து ஒரு 10 இல்லை 20 விமானங்கள் இருக்குன்னா நமக்கு அது ஒரு மிகப்பெரிய பேக்லாகை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப பின்தங்கினதாக இருப்போம். ஏன்னா நம்மக்கிட்ட 4.5 ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்ஸ் இருந்தாலும் அதோட எண்ணிக்கைகளும் வருங்காலத்தில் இன்னமும் குறையும். கிட்டத்தட்ட 42 ஸ்குவாட்ரனாவது நமக்கு இந்த விமானங்கள் தேவை. ஆனால் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு கிடையாது. இந்த நிலமையில இப்போது AMCA வர வரைக்கும் இல்லை தேஜஸோட Mark 2 வேரியண்ட்லாம் இண்டக்ட் ஆகுற வரைக்கும் நம்ம இந்த சைனாவையும் பாகிஸ்தானையும் ஒரே டைமில் சமாளிக்கணும்னா அதுக்கு நமக்கு இப்போதைக்கு இருக்க ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இந்த ரஃபேலோட F5 variant சொல்லப்படுது. இந்த F5 variant ஏன் இந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பெகுலேஷன்ஸோடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விமானத்தில் யூஸ் பண்ணப்பட போகிறதா சொல்லப்பட்டிருக்க Spectra electronic warfare and jamming system, அது மட்டும் இல்லாமல் ECCM, infrared radar decoys, இது மட்டும் இல்லாமல் சீட் அண்ட் டெட், அதாவது suppression of enemy air defences and depression of enemy air டிஃபென்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை SEAD and DEADன்னு சொல்லுவாங்க, சீட் அண்ட் டெட்னு சொல்லிட்டு. இந்த எல்லா கேட்டகரியிலுமே இந்த விமானமானது ரொம்பவும் தலை சிறந்து விளங்கும். இதில் யூஸ் பண்ணப்பட்டிருக்க இந்த இன்ஃப்ராரெட் சீக்கர்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்டெல்லாம் இந்த விமானம் சுற்றி ஒரு பபுளே கிரியேட் ஆகும். அந்த பபுள்குள்ளே எந்த ஒரு மிசைலாலையும் வர முடியாது. கிட்டத்தட்ட இன்வின்சிபிள் விமானமாக இது மாறும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இன்னொரு காரணமாக இவங்க சொல்கிறது என்னன்னா F-35.
F-35ன்றது இப்போது F-22 ராப்டாருக்கு அடுத்தபடியாக அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானம். நம்ம இந்தியாவுக்குமே அதை வாங்குறதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் அமெரிக்கா வலியக்க வந்து அவங்க கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணாலும் நம்ம இந்தியா அந்த விமானங்களை வாங்காதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வாழைப்பழத்துக்குள்ளே ஊசியை வச்சு கொடுக்குற கதை தான் இது. அமெரிக்கா அந்த விமானத்தை இந்தியாவுக்கு கொடுக்குறாங்கன்னா அது பின்னாடியே தேல் மாதிரி நிறைய விஷயங்களை வச்சு கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த விமானங்களை இவங்களுக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ணக்கூடாது, இந்த விமானங்களை நான் கொடுக்குறேன்னா என்னோட பேஸ் இங்கே வரணும், இல்லோட என்னோட மிலிட்ரி பிரசன்ஸ் இந்தியாவில் கண்டிப்பாக இருக்கணும், நீ அவங்களுக்கு எதிராக இதை பண்ணக்கூடாது, இவங்களுக்கு எதிராக இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்தியாவை நிறைய விதத்தில் ஒடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அதனால தான் இந்தியா F-35 வாங்குறதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் அமெரிக்கா பக்கம் போகவே இல்லை. அவங்க இண்டிஜினஸாக அவங்களோட பொருட்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பிரான்ஸ்ன்ற நாடு அமெரிக்கா மாதிரி கிடையாது. கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு ஒரு ரிலையபிள் பார்ட்னர், ரஷ்யா மாதிரி ஒரு ரிலையபிள் பார்ட்னர்னா அது பிரான்ஸை சொல்லலாம். பல்வேறு காலகட்டத்தில் நமக்கு முக்கியமான சூழ்நிலைகள், நமக்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்தப்பெல்லாம் இந்த பிரான்ஸ்ன்ற நாடு நமக்கு ரொம்பவே உதவி பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த F-35 விட நம்ம இந்த F5 வாங்குறது, அதாவது இந்த ரஃபேலோட F5 வேரியண்ட்டை வாங்குறது நம்மளோட இந்தியாவுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட F-35க்கும் இதுக்கும் ஒரு சில வித்தியாசங்கள் தான் வரும். இந்த விமான ஆப்ரேஷன்லாம் வந்துருச்சுன்னா அதுக்கும் இதுக்கும் இந்த 5th ஜென்ல ஒரு சில வேறுபாடுகள் மட்டும்தான் இருக்கும். இப்போது இந்த பபுள்னு நான் சொல்லியிருந்தேன், எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸை யூஸ் பண்ணுறதுனால இந்த விமானத்தோட பபுள்குள்ளே எந்த ஒரு ஏவுகணையாலும் வர முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ரொம்பவே டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக இருக்கிறதுனால இந்த விமானங்கள் இந்தியாவுக்கு, அதுவும் இந்தியாவுக்குன்னு ஸ்பெஷலாக மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி கொடுக்குறப்போ அது இன்னமும் டபுள் அட்வான்டேஜை இந்தியாவுக்கு கொடுக்கும். புதுசாக ஒரு விமானத்தை வாங்கி அவங்க ட்ரெயின் பண்ணோம், அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அவங்க டெவலப் பண்ணுறப்போ அந்த நாட்டுக்கு பெரிய பெரிய சிக்கல்கள் இருக்கும். ஆனால் ஏற்கனவே இந்தியா கிட்ட ரஃபேல் விமானங்கள் இருக்குது. அதோட ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் வரப்போ இந்தியா அதை அப்படி ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கலாம். சைனாவுக்கு அகேன்ஸ்டாக ஒரு பெரிய செக்கை வைக்கலாம். இப்போது ஒரு 2 வருஷத்துக்குள்ளே நம்மக்கிட்ட இந்த F5 வேரியண்ட்டில் ஒரு 30லேருந்து 40 விமானங்கள் நம்ம ஆர்டர் பண்ணுறோன்னு வைங்க. இல்லை இந்த 36 விமானங்களை கூட இதோட ஆர்டர் லிஸ்ட்டில் வந்துருச்சுன்னு வைங்க. இது கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா இந்த விமானங்கள் இந்த F5 வர்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட 2025க்கு மேலே தான் இதோட ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளோட இந்தியாவுக்கு இந்த விமானங்கள் வருமா வராதான்றது இப்போதைக்கு தெரியல. ஆனால் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய அப்பர் ஹேண்டை கொடுக்குன்றதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். சைனாவை நம்ம கவுண்டர் பண்ணோன்னா நம்மளோட இண்டிஜினஸ் பொருட்கள் நம்ம நம்புறது தப்பு இல்லை. ஆனால் திடீர்னு ஒரு போர் சூழல் வரத்துக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி விமானங்களையும் கொஞ்சம் வாங்கி வச்சிருந்தோம்னா நம்ம ஒரு பெரிய அஃபென்சிவ்க்கு போகலனாலும் நம்மள அது பாதுகாத்துக்கிறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க அந்த அப்டேட் சொல்லுதான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ரஃபேல் விமானங்களோட இந்த F5 வேரியண்ட்டை இந்தியா வாங்குவாங்களா? ஒருவேளை இந்த விமானங்களை இந்தியா வாங்கினா சைனாக்கு அது எவ்வளோ பெரிய ப்ரெஷர் கொடுக்கணும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்தியாவுக்கு இது எவ்வளோ பெரிய ஜாக்பாட்டாக இருக்கும் ஒருவேளை பிரான்ஸ் இதுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம ஃபேஸ்புக் பேஜோட லிங்கை கீழே ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சிருக்கேன். பார்க்காத நண்பர்கள் பார்த்து அந்த பேஜுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.